வணக்கம். நகல் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன்று இருள். இது திருக்குறள். நகைச்சுவை உணர்வு இல்லாதவர்களுக்கு, சிரிக்கத் தெரியாதவர்களுக்கு பகல் பொழுது கூட இரவு போல இருளாக இருக்குமாம், இன்பம் கொடுக்காதாம். ஆனால் நீங்கள் எல்லாரும் நகைச்சுவை உணர்வு மிக்க, ரசனை மிக்க தமிழ் ஆர்வலர்கள். பாக்கியம் ராமசாமி எழுதிய அப்புசாமியை உங்களில் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? அனைவருக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறேன். இன்று அந்த அப்புசாமியை சந்திப்போமா? அப்புசாமிக்கு சில நாட்களாகவே வயிற்றில் கப கப என்று ஓர் உணர்வு, பொறாமை. விழாவில் யார் யாருக்கோ பொன்னாடை போர்த்தினார்களே, அதனால் வந்த கபகப. டிசம்பர் விழாவில் சீதா பாட்டிக்கு பொன்னாடை போர்த்தினார்கள். ஆட்டை கடித்து மாட்டை கடித்து இறுதியில் மனிதனை கடித்தது போல் அல்லவா இது நடக்கிறது. நீ என்ன பாட்டு பாடினாயா, கடம் அடித்தாயா, வயலின் இழுத்தாயா, மிருதங்கம் வாசித்தாயா, அல்லது பாட்டு பாடிய பச்சை கிளிகளை மெச்சி கைத்தட்டினாயா? நீயே ஒரு பன்னாட, உனக்கு ஏன் பொன்னாட? இப்படியெல்லாம் கட்டபொம்மன் பாணியில் அவர் கேட்கத்தான் நினைத்தார். ஆனால் முடியுமா? ஒரு புதிய சங்க துவக்க விழாவில் குத்து விளக்கின் 5 திரிகளில் ஒரே ஒரு திரியை சீதா பாட்டி ஏற்றினாள் என்பதற்காக அதற்கு ஒரு பொன்னாடையா? அது மட்டுமல்லாமல் அந்த பொன்னாடையை தனக்கு காட்டவும் இல்லை என்று மனப்பொருமல் வேறு. அதனால்தான் இந்த கபகப. மறுநாள் வீட்டில் சீதா பாட்டி குளிக்கும் பொழுது அலமாரியிலிருந்து பொன்னாடையை எடுத்து தான் போர்த்தி கொண்டு கண்ணாடி முன்னால் ஆண்டாள் போல் நின்று கொண்டு அழகு பார்த்து கொண்டிருந்தார் அப்புசாமி. அப்போது தூணிலிருந்து திடீரென்று நரசிம்மர் புறப்பட்டது போல் குளியல் அறையிலிருந்து திடீரென்று வெளிப்பட்ட சீதா பாட்டி, ஏன் உங்களுக்கு தகுதி இல்லாததுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்க, இப்படி செய்யலாமா நீங்க என்று திட்டி தீர்த்தார். அதை கேட்ட அப்புசாமியோ அடிபட்ட புலியானார். ஏ சீதை கிழவி, இன்னும் ஒரே மாசத்துல இந்த பிஸ்தா பொன்னாடைய ஏதாவது ஒரு விழால எனக்கு போத்த வைக்கிறேனா இல்லையா பார் என்று மங்கப்பா சபதம் போட்டார்.
மறுநாள் நல்லிக்கு சென்று பொன்னாடையின் விலையை கூட அவர் விசாரித்து வைத்து விட்டார். நாட்கள் செல்ல செல்ல அவருக்கு பதட்டம் ஏறியது. இசை அருவி சபாவில் அப்புசாமியின் நண்பன் ரசகுண்டு உணவகம் வைப்பதற்காக ஒரு ஒப்பந்தம் போட்டிருந்தான். ஆனால் அவன் அங்கே ஓட்டிக் கொண்டிருந்ததோ ஈதான். டே ரசம், பலகாரத்தை விட பலகாரத்து பெயர்களை வண்ணமயமா எழுதணும்டா, அதுதான்டா தொழில் ரகசியம் என்று அப்புசாமி கீதோபதேசம் செய்தார். மறுநாள் அறிவிப்பு பலகையில் கவர்ச்சி புயல் நமிதா செய்த ரசகுண்டு ரசமலாய், கிளுகிளு ரவா தோசை, தயிர்காரா பூந்தி என் உயிர்காரா பூந்தி சொன்னவர் ரஜினி. இப்படி வண்ணமயமாக அறிவிப்பு பலகையில் எழுதி தன்னுடைய கைவண்ணத்தை காட்டினார். இசை விமர்சகர்கள் எல்லாம் பத்திரிகையில் புகழ்ந்து தள்ளினார்கள். இனிது இனிது கச்சேரி இனிது, கச்சேரியின் இனிது கேன்டீன், அதனினும் இனிது அறிவிப்பு பலகை என்றெல்லாம் புகழ் மாலை சூட்டினார்கள். கூட்டமோ அலைமோதியது. மக்களிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இறுதியில் கையை காலை பிடித்து காக்கா பிடித்து யார் யாரையோ பிடித்து சுப்பிரமணிய சுவாமி தலைமையில் நாஷ்டா ஆலோசக நவமணி, நாஷ்டா ஆலோசக நவமணி என்ற விருதும் பொன்னாடையும் அப்புசாமிக்கு போர்த்த முடிவாயிற்று. அழைப்பிதழும் தயாராகிவிட்டது. பத்திரிகை கூட வந்துவிட்டது. விழா நாளும் வந்தது. அரங்கினுள் கம்பீரமாக நுழைகின்றார் அப்புசாமி. சீதா பாட்டி ஓடி வந்து பணிவாக அவரை வரவேற்று முன்னால் இருக்கும் நாற்காலியில் உட்கார வைக்கின்றார். அப்புசாமிக்கோ சந்தேகம். சீதையின் பணிவை கண்டு என்னவாக இருக்கும், சரி பார்க்கலாம் என்று நினைத்திருந்தார். விழா தொடங்கியது. சபா செயலாளர் அனைவரையும் வரவேற்றுவிட்டு அப்புசாமியை விருது வாங்க பலத்த கைத்தட்டலுக்கிடையே அழைத்தார். உடனே அப்புசாமி நாற்காலியிலிருந்து எழ முயற்சிக்கிறார். முடியவில்லை. மறுபடியும் தம் பிடித்து எழுகின்றார். முடியவே இல்லை. என்னதான் செய்தும் நடக்கவே இல்லை. சபா செயலாளர் மறுபடியும் அறிவித்து பார்த்துவிட்டு தலைவரே மேடையிலிருந்து கீழே இறங்கி ஓடி வந்து இவருக்கு நாஷ்டா ஆலோசக நவமணி என்ற விருதையும் கொடுத்துவிட்டு பொன்னாடையையும் போர்த்திவிட்டு டில்லி விமானத்தை பிடிக்க பறந்து விட்டார் சுப்பிரமணிய சுவாமி.
நாற்காலியிலிருந்து பீத்து எடுத்த பின்பும் பல நாட்களுக்கு பின்னும் அப்புசாமிக்கு பின்புறம் அரித்து கொண்டே இருந்தது. அப்படி என்னதான் நடந்தது? யாராலுமே பிரிக்க முடியாத, எடுக்க முடியாத ஒரு புதுவிதமான பசையை சீதா பாட்டி நாற்காலியில் முன்பே தடவி சதி செய்து விட்டாரே. இப்படியாகத்தானே அப்புசாமியின் அலப்பறைகள் எல்லாம் அஞ்சரை பெட்டிக்குள் அடங்கிவிட்டன. ரசித்து கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.